சாகரி பேரு சாகலமே தடுக்க முடியாது பாரு. விதவிதமா பூச்சிக்காரு பேரு சாகலமே தடுக்க முடியாது நீ பாரு. என் அக்கா பொண்ணு சாமி கதை விட்டு திறந்து பாரு. அவ திறக்க முடியலன்னா நீ கிட்ட வந்து பாரு. டாவு டாவு டாவுடா டாவு டாவு டாவுடா டாவு டாவு டாவுடா.
நீ தூக்கு மாட்டீங்க சாவுடா.
ஏம்மா, நேற்று லீவ் போட்டுன்னு என்னை திட்டாத.
ஏன்டா ஏன்டா நேத்து லீவு?
சனியில
டேய் சென்னையில லோலு பட்டுங்கிறப்ப நீ ஏமா அவன
சென்னையில என் மச்சான் சித்தரும்பு கட்சி செத்துட்டானா.
சென்னையில சித்தேருப்பு கட்சி செத்து விட்டானா? என்னடா இவ்வளவு பெரிய அசிங்கமா அதிசயமாக்குது?
நல்லா தான் உக்காந்து இருந்துக்கிறான். பிரியாணி சாப்பிட்டியா?
இடியாயா? ஆய் பிரியாணி.
பிரியாணி சாப்பிட்டியா?
ஆ
சேர் வாயில உக்காந்துக்கிறான்.
சேரு மேல உட்காந்தா மண்ணு மோட்டு மேல உட்காந்தானா? சேர்ல. ஆ
இந்த சித்தரும்பு ஏச்சு பாரு, லபக்குன்னு தொடைய புடிங்கிட்டு இருக்குது.
ஆ சித்தெரும்பு. ஆ ஐய் வாந்தி பதி வாரி போவா கத்துறா வழியில.
அத்தனா குதி போறோம் வந்தாங்க. நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். எனக்கு ஓடு பண்றாங்க.
ஓனு பண்றாங்க போனு. ஆ
உடனே நான் அங்கிருந்து ஆட்டோல வந்தா லேட் ஆக போகுதுன்னு சைக்கிள்ல வேற
ஆ சரி. ஆமா ஆட்டோவில் போனா ரொம்ப லேட் ஆவா, சைக்கிளில் போனா சட்டுன்னு போயிடலாம். ஆ
இங்க வந்து பார்த்தாக்கா பக்கத்துல இருக்கிறவங்களாம் சொல்றாங்க, இப்ப தம்பா கொஞ்சம் எடுத்துக்கிறது
என்னென்ன? ஐயோ ஐயோ தொடப்ப கட்டா அது நூத்தி எட்டு.
அது கட்டிக்கிட்டு வருது.
எப்படியா?
புலா புலா புலா.
அடா பாவியா.
அதே மாதிரிதான் ஏத்து ஐயா ஐடி வாரில போட்டுக்கிறாங்க.
ஆ ஆ ஐடி கார்டா?
ஐடி வார்டு
ஐசியூ வார்டுடா அது, தொத்துவாமுண்டா. ஆ
ஜனப்பரி கட்டி தொங்க விட்டுக்கிறாங்க.
என்னத்தா?
என்னமோ சொட்டு சொட்டா இறங்குது.
ஆடா உன்னை வாந்தி பதி வாரி போவா. ஹாஸ்பிட்டலில் இப்போ ஜனவரி போட்டு கட்டி வந்துக்குதா. என்னது பைப்லையா? அட பாய், அது குளுக்கோஸ் அது.
நான் அண்ணாடி வாயில வந்து பாக்குறேன்.
ஆ கண்ணாடி, அண்ணாடி இல்லை. ஆ
ரெண்டு நாள் இருந்தான்.
ஆ
மூணாம் நேரத்து சேத்து பட்டுக்கு பூட்டான்.
சேத்து பட்டு போட்டானா தாண்டி போலூருக்கு போட்டானா செத்து விட்டான்.
செத்துட்டான்.
ஆ
எத்துமே போர்டு மலம் பண்ற இடத்துல போட்டுக்கிறாங்க.
போடு மாடு பாடுறாங்களா? போஸ்ட் மாடா? எங்க என் ஊரு ஊரு உன் ஜென்மத்தை சீப்பால வரனா திருந்த மாட்டேற.
ரெண்டாம் அந்த கம்பெனில நானும்
செங்கல்பட்டு ஹாஸ்பிட்டல்ல போஸ்ட் மார்ட்டம் பண்ற இடத்துல ஒரு வேலை. நாடகத்து மேல இருக்கிற ஒரு அபிப்பிராயத்தினால அந்த கவர்மெண்ட் வேலையே வேணான்ட்டு விட்டுட்டு வந்து இப்போ நாடகம் ஆடிக்கிறார். எங்கனா கவர்மெண்ட் பணத்தை வாங்கிக்கிறேன் எங்கனா உட்காந்துருக்கலாம். சாப்பாடு சாப்பிட்டு உன் கால் தரையில் நிற்குதா? வேனு பக்கம் ஓடுற, இந்த பக்கம் ஓடுற, அந்த பக்கம் ஓடுற, கொட்டா சுற்றி ஓடியாடுற, லோலு பட்டுங்கிற என் மவனை குளிரில்.
எங்கேயும் நாட்டான் தரலங்க, எங்கேயும் கிடையாதான் சொல்லிட்டாங்க.
என்னது இல்லைன்னு சொல்லிட்டாங்களா நாட்டாம்காரா?
கைத்து முறுக்கு செய்தி அங்க
மவனோட போலீஸ் புட்டு முடாங்க வந்தாங்கடா.
போனா செய்யாதான் போனோம்.
சரி போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்க. ஆ
மூணு சேர்த்துட்டுக்கிறாங்க.
மூணு எடுத்துட்டாங்களா? எதை அதா?
கிட்டனி
இட்லியா? கிட்னிடா அது, கிட்னி.
கிட்டனியா ஈரடு
ஆ இடுடா ஈரல.
ஈரல அதே எடுத்துட்டாங்க.
ஆ அதையும் எடுத்துட்டாங்களா? எங்க எடுத்தது? ஏய் போடுகாலியா, அது இதயம்.
இதயமா தெரியல, பச்சான் தானே எனக்கு தெரியும் போது.
ஆ ஆ
அந்த காத்து மையாச்சான் தான் அந்த பள்ளிக்கூடத்தாண்ட போய் நிற்பேன் நானு.
அது கூட நிக்க மாட்டேன். ஏன்னா கையில் வாங்கி போனா தான் நிற்பேன் அப்படி.
அப்படியே நிற்பேன் நானு. உடனே மச்சானுக்கு புள்ளெல்லாம் எதுவும் கிடையாது.
ஆ அடா பாவமே.
என்னை ஒல்லி போட வச்சாங்க,
ஒல்லியா? கொல்லி கொல்லி மச்சானுக்கு மாமன் போடுற பாவமே.
கொல்லி போட வச்சாங்க.
ஏண்டா டேய் கொல்லி போடுறன்றியா? நீ பாவி, நீ பசி தாங்க மாட்ட.
பசி தர மாட்டேன்.
ஒரு நாளைக்கு மூணு வேளை எடுத்து ஆறு வேளையா சாப்பிடுவ.
உள்ள வந்தான்னா பழிச்சு பழிச்சுன்னு உயும். ஏய் அப்படிப்பா
எங்க வந்தாலும் சரி, எங்க போனாலும் எங்கடா வண்டி நின்னா கூட டக்குன்னு ஓட்டலாண்ட ஓடி வாடா பையா. கொல்லி போட்டா ஒரு பொழுது இருக்கணுமே.
ஒரு பொழுதுல வச்சாங்க.
ஆ
ஆடிட எழுப்புறாங்க.
ஆ
ஆடிட
காலையில காலையிலடா அது வெடி காலத்தால. ஆ
பச்சை தண்ணி தலையில ஊத்துறாங்க.
அடா போய்ங்க விட்டுடுவா குளிருது.
எனக்கு உருட்டு குளு
நீயே வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் தலைமையில தண்ணி தெளிப்ப. ஆ சரி.
குளுட்டு நடுவுட்டாண்டு இட்டு போறாங்க.
ஆ
ரெட்டியால பதினெட்டு இட்லி, ரெட்டியால பதினெட்டு வடை, அதை வச்சுட்டு கருப்பத்தை கொளுத்த சொல்றாங்க.
சரி வடை. ஆ
கருப்பத்தை ஏத்துறேன். அந்த ரெட்டியால பதினெட்டு இட்லி இழுத்து என்கிட்ட விடுறாங்க.
அந்த இலையோட இஸ்துண்டாண்டு விட்டுறாங்க.
அந்த வடை இழுத்து என்கிட்ட விடுறாங்க.
ஆ
ரெண்டே வாயா புட்டு போட்டுக்கிறேன்.
ரெட்டையால பதினெட்டு இட்லி, ரெட்டையால பதினெட்டு வடையா. பசி தாங்க மாட்டியாடா பாவம் நீ?
கண்ணெல்லாம் இருக்குது எனக்கு.
இட்டு சாப்பிடலையா பாவம்?
என்ன பண்றது? காலையில ஒரு போயதுல இருக்கிறேன்.
ஆ ஆ ஒரு பொழுதாச்சா? ஆ
மணி பன்னெண்டு ஆச்சு.
பன்னெண்டா? பன்னெண்டு மணி.
ஆ, ரெண்டு மார்க் அரிசி போட்டு ஆ, சாம்பாரை வச்சு உருளைக்கிழங்க பொரியல வச்சு அந்த இலையில வச்சு கொட்டி எனக்கு நேரா அப்படி இழுத்து விட்டாங்க.
ஆ ரெண்டே மார்க்கா? ஆ ஆ ஆ ஆ சரி,
மூணே வாயாடி கொட்டிக்கினேன்.
ரெண்டு மார்க் அரிசியா உருளைக்கிழங்கு கூட்டு சாம்பார் வச்சு உன்னாண்ட எதிரில் கொட்டி வச்சு விட்றாங்க. நீ மூணே வாயை எடுத்து கொட்டிக்கிற. பசி தாங்க மாட்டியா பாவம், ஒரு பகுதி வரக்கிறியா?
யாராக்குது எனக்கு.
கேர் ஆகுது பாவம்.
நைட்டு ஏழு மணி ஆச்சு.
ஆ
ரெண்டு கிலோ குப்பு மாவு கலரியா
உப்புமாவா? டேய் உப்புமா அது.
உப்பு மாவா ரெண்டு லிட்டர் பால் வாங்கி அந்த ஆப்பி போட்டு
ஆ காப்பியா? காப்பி காப்பி ரெண்டு லிட்டர் பால் போதுமா?
தண்ணி கிண்ணி ஊற்ற வேணாம். இந்த நான் கொல்லி போறதுக்கு தண்ணி ஊற்ற
அடடே, எதுலையுமே தண்ணி சேர்த்துக்க மாட்டேன் பழகுதா. ஆ ஆ ஆ ஆ
கிடையாது, அப்படியே தான் அந்த பாலை குடிச்சிட்டு அந்த உப்புமா வாயில கொட்டிக்கின்னு கொடுக்கா கொடுக்கான்னு உக்காந்துங்க.
ஆ ஆ பாவம் ஒரு பகுதி இருக்கிறீங்க. சரியா, காலையில ரெட்டையில பதினெட்டு இட்லி பதினெட்டு வடை ரெண்டு வா கூட்டு போட்டுக்கினேன். மதியானம் ரெண்டு மார்க்கு அரிசி உருளைக்கிழங்கு கூட்டு சாம்பார் அதையும் மூணு வாயா வாரி போட்டுக்கினேன்.
போட்டுக்கினேன்.
சாயங்காலம் ஏழு மணிக்கு ரெண்டு கிலோ உப்புமாவு ரெண்டு லிட்டர் பால் தண்ணி ஊற்றா சுண்டை காய்ச்சி குடிச்சிட்டேன். சரி, நீ எப்பதான் இப்போ ஒரு போயிருக்கிறா?
நான் போங்க சொல்லத்தான் ஒரு போயிட்டு நான்
ஆடா மூதேவியா,
அதை முடிச்சுட்டு வந்து தமிழ் லேட் ஆகி போச்சு.
ஆமா, எங்க இருந்து வர நீ?
அம்மா அருவமனையிலேருந்து வரேன்.
அருவாமனையில இருந்து வரியா கட்சியில இருந்து வரியா? அரண்மனை.
ஏம்மா தெரியலப்பா எனக்கு.
ம் உனக்கு தெரியாது.
பங்களா வந்து வரேன்,
அவன் பங்களாவில இருந்து வராதா, கடாயில இருந்து வா. பங்களா.
பங்களா இருந்து வரேன். உங்க வீட்டுக்காரரு உன்னாண்ட போய் வர சொன்னார்.
ஏய் அவங்க வீட்டுக்காரர் அவங்களாண்ட போய் வந்து சொன்னாங்களா? போயிட்டு என்னுடைய மனைவியை விரைவாக அழைத்து வா என்று சொன்னார்.
நீ தான் சொன்னாரு. அதான் ஓடாத ஐயா, இதை கண்டாக்க முடியாது.